நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம கண்மணி இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து மாறன் வீரா ரெண்டு பேர் தான் வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வீரா மாறன் ரெண்டு பேர் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து மேலே ஏறி ஸ்டூல் மேலே ஏறி ஒரு ஃபோட்டோவுக்கு வந்து இது மாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து லேசாக கால் ஸ்லிப் ஆகுற மாதிரி இருக்குது. டக்குன்னு வந்து நம்ம மாறன் வந்து அந்த சேரை வந்து காலால் பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கடுத்து வீரா இறங்கிட்டு நம்ம மாறனுக்கு வந்து thanks அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன thanks சொல்லக்கூடாதா, ஏன் thanks சொன்னால் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா கேட்குறாங்க. இல்லை நம்மெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று, என்னது ஒன்றுக்குள்ளே ஒன்றா அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா கேட்காங்க. இல்லை ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒரே குடும்பம் ஆகிட்டோம், ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம், அதனால் இது thanks எல்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு இப்போ உளறிக்கிட்டு இருக்க, வழக்கமாக சரக்கு போட்டால் தானே உளருவ, இப்போ எதுக்கு நீ சரக்கு போடாமல் உளறிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது சரக்கு போடாமல் உளறிக்கிட்டு இருக்கேனா, சரக்கு போடாமல் இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, இங்கே பாரு கை கூட ஆடுது அப்படிங்கிற மாதிரி கையை காட்டுறாங்க. கை நடுங்கிட்டு இருக்கு. என்ன உனக்கு கை இப்படி ஆடுது அப்படிங்கிற மாதிரி வீரா கேட்குறாங்க. ஆமாம் பின்ன உனக்கு சபதம் விட்டல மூணு நாளாக சரக்கு அடிக்கக்கூடாதுன்னு, சரக்கு அடிக்காமல் வந்தால் கையெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருது. ஒருத்தன் சரக்கு அடிக்காமல் இருந்தால் எவ்வளோ கஷ்டம்னு அவனுக்கு தான் தெரியும். லீவ் அன்னைக்கு கவர்மெண்ட் லீவ் அன்னைக்கு போய் நீ சரக்கு வாங்க அலைஞ்சிருக்கியா, கிடைக்காம நீ நாங்கள் அல்லோலப்பட்டிருக்கியா, அப்போ தான் தெரியும் அதோட கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மாறன் போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம கண்மணி வந்து மாறனோட மொபைல் எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பாஸ்வேர்டாக இருக்கும், பாஸ்வேர்டே தெரியலையே, ஒருவேளை அந்த பொண்ணு வந்து கடையில் இருக்கிற பொண்ணா வெளியில் இருக்கிற பொண்ணா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ராகவனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ராகவன் வந்து கால் எடுத்துகிட்டு என்னம்மா கண்மணி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைங்க ரா இது மாறன் வந்து செல்லை வீட்டில் வச்சுட்டு போயிட்டாரு, அதனால தான் நாங்கள் கொண்டு வந்து கொடுக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன் செல்லெல்லாம் வீட்டில் வச்சுட்டு போக மாட்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லைங்க வீட்டிலாம் செல்லு இருந்துச்சு அதனால தான் கேட்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி சரி அவன் இப்போ இங்கே தான் இருக்கான், நீ வேணா வந்து கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க அவர் வெளியிலலாம் போக மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவன் வெளியில் போவான், ஆனால் இப்போ ஒரு வாரமாக என்னடானா வெளியில் டீ குடிக்க கூட போக மாட்டேங்கான், கடைக்குள்ளேயே தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவன் சொல்கிறாங்க. அது சொன்ன உடனே கண்மணிக்கு டவுட் வந்துடுது. சரி கடைக்குள்ளே தான் ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வர்ற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து இங்கே பார்த்தா நம்ம ஒரு பொண்ணை பிடிச்சி ஒரு மூணு ஆண்டியை வந்து இந்த சேலை அந்த சேலைன்னு சொல்லிட்டு சேலையே எடுக்காமல் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம மாறன் பார்க்காங்க. நீ போம்மா அங்கே போய் ஒரு வேலை இருக்குது நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டியை கூப்பிட்டு, பாட்டி மஞ்சள் கலர் புடவை மங்களகரமாக ஆரம்பிப்போம், உங்களுக்கு மஞ்சள் கலர் புடவை கட்டினா எங்கள் அம்மா வயசு இறங்கிடுது உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படியாப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி அந்த சேலையை எடுத்துக்கிறது. இன்னொரு ஆண்டிக்கிட்ட, ஆண்டி இது வந்து காஞ்சிபுரத்துலேருந்து வந்த பட்டு, இது வந்து சாயமே போகாது, உங்களுக்காக தான் கொடுத்துருக்கேன் ஸ்பெஷலாக, சாயம் போகாதா அப்படின்னு கேட்டு அதை எடுத்து வச்சுக்கிறாங்க. நான் இதை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்து இன்னொரு ஒரு அக்கா மாதிரி இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து அக்கா உங்களுக்காக அந்த பட்டு சேலை எடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் என் பேரை சொல்லி டிஸ்கவுண்ட் வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். டிஸ்கவுண்ட்டா அப்போனா எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து வீரா வந்து கேட்குறாங்க, அது எப்படி ரெண்டு பேரையும் வந்து கன்வின்ஸ் பண்ணி அனுப்பி வச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, அவங்க மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், இதெல்லாம் தொழில் தர்மம், அதெல்லாம் நீ போக போக பார்த்துக்குருவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க மாறன்.
அடுத்து வந்து கடைக்குள்ளே வந்து நம்ம கண்மணி வர்ற மாதிரி காட்டுறாங்க. கண்மணி டேரெக்டாக வந்து ராகவன்கிட்ட இந்தாங்க உங்கள் தம்பியோட மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை கொடுத்துட்டு எனக்குள்ளே உட்காந்து பார்த்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறது, இவன் லவ் பண்ணுறாள் எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. எனக்குள்ளே பார்த்தா சிசிடிவி கேமரா இருக்குது. எங்கே இது சிசிடிவி கேமராவா அப்படி கேமராவா அப்படின்னு கேட்டோடனே, ஆமாம் இப்போ எல்லா கடையிலும் இருக்கு உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லைங்க சும்மா கேட்டேன், இங்கேருந்து பார்த்தா யார் என்னென்ன பண்ணுறா எல்லாமே தெரியும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ராகவனை சாரி ராகவனை வந்து ஒருத்தர் கூப்பிட்டு கூப்பிட்டு போயிடாரு. சூரத்துலேருந்து லோடு வந்திருக்கு வாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி கண்மணி நீ இரு, நான் அந்த வெளியில் வேலை இருக்குது போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. உடனே வந்து அவன் கண்மணி இதில் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. சிசிடிவியில் வந்து மாறன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாறன் ஒரு சேல்ஸ் கேர்ளை வந்து ஒரு சேல்ஸ் கேர்ள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நீ உள்ள லோடு இருக்குது அதை எடுத்துகிட்டு வராமல் இங்கே எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல நின்று பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒருவேளை இதுதான் லவ்வராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தேடி வராங்க நம்ம கண்மணி. ஆனால் மாறன் வந்து உள்ள லோடை நான் போய் எடுத்துகிட்டு வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. வீராவும் பின்னாடியே போயிடுறாங்க. எதுக்கு இவன் தனியாக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வீரா பின்னாடியே போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வெளியில் உள்ள ஸ்டாஃபெல்லாம் மாறன் வந்து ரூமுக்குள்ளே போயிட்டார், சரக்கு அடிச்சுட்டு தான் வருவார் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டவொடனே நம்ம வீராவுக்கு வந்து கோவம் வந்துடுது. சரக்கு அடிக்க போகிறான், உள்ளே இரு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அவர் சரக்கு ஞாபகத்தில் பச்சை தண்ணி எடுத்து குடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. விறுவிறுன்னு நம்ம வீரா வந்து போகிறாங்க. போன உடனே அந்த கிளாஸை டம்முன்னு தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டு, ஏய் என்ன இங்கே வந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே எங்கடி சரக்கு இருக்குது, இங்கே பாரு பச்சை தண்ணி குடத்துல வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பச்சை தண்ணி தான் குடிச்சியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாதா, உன்னோட சபதம் விட்டு சரக்கு தான் அடிக்கக்கூடாது, பச்சை தண்ணி கூட நான் குடிக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை நீங்கள் வந்து சரக்கு அடிப்பேன்னு சொல்லிட்டு வெளியிலலாம் பேசிக்கிட்டாங்க, அதான் வேகமாக வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் தான் சபதம் விட்டுருக்கேன்ல, நான் எப்படி சரக்கு அடிப்பேன், அதுவும் இல்லாமல் இப்படியெல்லாம் நீ சந்தேகப்படக்கூடாது பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் வந்து திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டோர் ரூமுக்கு போனால் அங்கே இன்னும் ஆளவே காணோம், அங்கே இருந்து அந்த பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து ஸ்டோர் ரூமில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து ஸ்டோர் ரூமில் வந்து பார்க்காங்க. இங்கே பார்த்தா நம்ம வீரா மாறன் வந்து ஸ்லிப் ஆகி அந்த இடத்துல கீழே அப்படியே ஹக் பண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.